jayam ravi அவருடைய அப்பாவுக்கு ஆரம்பத்துல இந்த திருமணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. இப்ப படங்கள் வாய்ப்பு இல்லாததுனாலதான் jayam ravi அவரு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காருன்னெல்லாம் நிறைய பத்திரிகையாளர்கள் ஒரு சில உண்மைகளை பேசியிருக்காங்க. என்னாச்சுங்கிறத வாங்க பார்க்கலாம். நடிகர் jayam ravi அவரும் ஆர்த்தி அவங்களும் பிரிய போறதா 2 மாசத்துக்கு முன்னாடியே ஏகப்பட்ட செய்திகள் பரவுச்சு. இந்த நிலையில jayam ravi அவரு இப்ப ஆர்த்தி அவங்க கூட விவாகரத்து வேணும் அப்படிங்கிற மாதிரி அவரே ஒரு முடிவை எடுத்து விவாகரத்து கோரி மனு எல்லாம் வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனா ஆர்த்தி அவங்களுடைய தரப்புல இருந்து இதுக்கு எந்த ஒரு பதிலும் இன்னும் சொல்லல. அதே போல ஆர்த்தி அவங்களுக்கும் இதுல சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லல. இதுக்கு முக்கிய காரணம், ஆரம்பத்துல சுஜாதா அவங்க வந்து jayam ravi அவங்கள ஆர்த்தி அவங்களுக்கு அறிமுகம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்பவே ஆர்த்தி அவங்க jayam ravi அவரை காதலிச்சிருக்காங்க. ரொம்பவே பிடிச்சு போகதா இவரை திருமணம் பண்ணிக்கிறதா ஆர்த்தி அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஆர்த்தி அவங்க காதலிச்சதெல்லாம் உண்மைதான், அவங்க ரொம்ப ஆசைப்பட்டுதான் இந்த திருமணத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பிரபலமான பத்திரிகையாளர் வந்து ஒரு சில உண்மைகளை சொன்னது மட்டும் இல்லாம, அப்ப jayam ravi அவருடைய அப்பாவுக்கு சுத்தமாவே இந்த திருமணத்துல விருப்பம் இல்ல. ஏன்னா ரவி அவரு இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. இப்ப அவருக்கு படங்கள்ல நடிக்கிறது தான் வந்துட்டு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இந்த நேரத்துல திருமணம் எல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து அவரு ரொம்பவே யோசிச்சாரு அப்படின்னும், ரொம்ப பிடிவாதமா jayam ravi அவர் தான் வேணும்னு சொல்லி ஆர்த்தி அவங்க திருமணத்துல பிடிவாதமா இருந்ததுனாலதான் அவசரப்பட்டு அந்த திருமணத்தை நடத்தி வச்சாங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு. ஆரம்பத்துல jayam ravi அவருடைய அப்பாவுக்கு பிரபலமான நடிகர் ஒருத்தவங்களுடைய மகளை தான் தன்னுடைய மகனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சாம். அதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் கூட பண்ணியிருக்காங்க. ஆனா கடைசியில ஒரு சில பிரச்சனைகளால அந்த திருமணம் அப்படியே நின்றுச்சு. இல்லைன்னா அந்த திருமணம் வந்து கண்டிப்பா முடிவாகி அந்த பிரபலமான நடிகருடைய மகளை தான் திருமணம் பண்ணி வச்சிருப்பாங்களாம். ஆர்த்தி அவங்கள திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா ஆர்த்தி அவங்களுடைய குடும்பத்துல நிறைய சொத்து இருக்கு, நிறைய பணம் இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் வந்து jayam ravi அவங்கள வந்து கேட்டிருக்காங்க. அதாவது மாப்பிள்ளை வந்து எங்க வீட்டிலேயே இருக்கணும், நாங்க சொல்றதை கேட்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துச்சாம். இதெல்லாம் வந்து jayam ravi அவருக்கு சுத்தமாவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பத்திரிகையாளர்கள் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்ச நாளாவே jayam ravi அவருக்கு எல்லா படங்களும் ரொம்பவே தோல்வியா இருக்கு. சொல்ல போனா அடுத்து பழையபடி அவர்னால கதைகளை தேர்வு செஞ்சு நடிக்க முடியல. இந்த விஷயத்துக்காக இந்த நேரத்துல எல்லாருமே வந்து தன்னை பத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் கையில எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பத்திரிகையாளர்கள் பேசியிருக்காங்க. ஆக மொத்தத்துல அவர் விவாகரத்து அப்படின்னு சொல்லி அவரோட தரப்புல இருந்து சொன்னதுக்கு அப்புறமா jayam ravi அவங்களுடைய குடும்பத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. விவாகரத்து கோரி அவரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இதுக்கு ஆர்த்தி அவங்களுடைய தரப்புல இருந்து என்ன சொல்ல போறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்துதான்.